ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ராமருக்கு பட்டாபிஷேக விழா கோலாகலமாக நடக்கின்றது. அப்பொழுது தசரதன் கைகேயிக்கு 2 வரங்கள் முன்னே கொடுத்திருப்பார். அதை தற்பொழுது கேட்கிறார் கைகேயி அவர்கள். அப்பொழுது தசரதன் ராமர் மேல் ஆணையிட்டு நீ கேளு, நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார்கள். கைகேயி சொல்லுகிறார், பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், ராமருக்கு 7 வருடங்கள் வனவாசம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட தசரதன் தளர்ந்து கீழே விழுகிறார். அப்பொழுது தசரதன் ராமரை அழைப்பதாக வந்து சொல்லுகிறார்கள். ராமரும் தசரதனிடம் செல்லுகிறார். ராமர் பார்க்கிறார் தசரதன் தளர்ந்து கீழே விழுந்திருப்பதை. அப்ப கைகேயி சொல்கிறார், பரதனுக்கு தான் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும், நீங்க 7 வருஷம் வனவாசம் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று. இதை கேட்ட ராமர் தளராமல் தன் கைகேயி தாயிடம் இவ்வளவுதான் வேண்டுமா, இன்னும் வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அவர்களுடைய மனதை அப்பொழுது புரிந்து கொள்ளலாம். லக்ஷ்மணன் இதை கேட்டதும் துடிதுடித்து கைகேயி மகன் பரதனை கொலை செய்ய போவதாக சொல்லுகிறார். ஆனால் ராமர் வந்து கோபப்படாதே லக்ஷ்மணா, அவனும் நமது தம்பிதான், நிறைகுடம் போல் குறையாத அன்புடையவன் பரதன், அவன் நம்மளுடைய தம்பி, அதனால் அவனிடம் கோபப்படாதே என்று சொல்லுகிறார்கள். ராமனுடைய பெருந்தன்மையை லக்ஷ்மணன் புரிந்து கொண்டு சொல்லுகிறார், நீங்கள் இருக்கும் இடம்தான் எனக்கு, உங்கள் இதுதான் எனக்கு தேவை, உங்களோட அன்பு பாசம் என்று தேவை என்று லக்ஷ்மணன் சொல்லுகிறார்கள். ராமன் வந்து சீதா தேவியிடம் வனவாசம் செல்வதை வந்து சொல்வதற்காக வருகிறார். இதை அறிந்து கொண்ட சீதா தேவி ராமரிடம், நம்ம திருமணம் விவாகம் நடக்கும் பொழுது அக்னி சாட்சியாக உங்களுடைய சுக துக்கங்களில் நானும் பங்கேற்கிறேன், அதனால் நானும் வனவாசம் வருகிறேன் என்று சொல்கிறார். இது தர்மம் அல்ல என்று ராமர் சொல்லுகிறார். ஆனாலும் சீதா தேவி, நீங்க இருக்கும் இடம்தான் எனக்கு சுகம், நீங்க இல்லாமல் நான் இங்கே இருந்தால் எனக்கு அது வந்து திருப்தி அளிக்காது அப்படி என்று சொல்கிறார். நின் பிரிவிலும் சுடுமோ பெருங்காடு என்று சொல்லுகிறார்கள். லக்ஷ்மணனோ நீர் உள்ள எனும் உளம் எனும் நிலமும் என்றார். நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்கிறார்கள். இருவரும் சொல்லிவிட்டு கைகேயும் லக்ஷ்மணன் வந்து ஊர்மிளையிடம் வந்து சொல்வதற்காக வருகிறார். ஆனால் அமைதியாக இருக்கிறார். அவரால் சொல்ல முடியாமல் தயங்குகிறார். ஆனால் ஊர்மிளையோ லக்ஷ்மணனிடம், நீங்கள் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்கள், சந்தோஷமாக சென்று வாருங்கள், உங்கள் அண்ணனிடம் மிக அன்பாக இருங்கள், அவருக்கு சேவை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதுவல்லவோ உண்மையான தம்பதிகள் அப்படின்று கம்பர் வர்ணிக்கிறார். தந்தையிடம் தசரதனிடம் சொல்லுவதற்காக வருகிறார்கள். அப்பொழுது தசரதன் என்ன சொல்கிறார்? கானகமே கானகமே நீ விரும்பி செல்கிறாய், நீ விரும்பும் நம் வளநாட்டை நான் துறந்து வானகமே செல்கிறேன் என்று மனம் வணங்கி உயிரை துறக்கிறார் தசரதன். அனைவருமே அவர்களை ஒரு அளவுக்கு தான் வழி அனுப்ப முடியும். ஆனால் ஊரே வழி அனுப்ப வந்து நிற்கிறது. அப்பொழுது கம்பர் என்ன சொல்கிறார்? கற்பத்தில் இருக்கிற குழந்தை கூட, முழு வளர்ச்சி அடையாத குழந்தை கூட அழுகிறதாம். அவ்வளவு வருத்தத்துடன் சொல்லுகிறார்கள். இவ்வாறு அனைவரும் தசரதன் மகன் ராமனையும் லட்சுமணனையும் சீதா தேவியையும் கானகத்துக்கு மன வருந்தி அனுப்பி வைக்கிறார்கள். மிக்க நன்றி.